This video sponsored by SBO School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மைத்ர முகூர்த்தம். மைத்ர முகூர்த்தம் என்பது ஒரு ஜோதிட முகூர்த்த நேரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் இணைந்து வரக்கூடிய நேரமும் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னம் இணைந்து வரக்கூடிய இந்நேரங்களில் வருவதுதான் மைத்ர முகூர்த்தம். இந்த நேரங்களில் நமது பண பிரச்சனைகள் தீரவும் கடன் தொல்லையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளவும் இந்நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் பணப்பிரச்சனையே நமக்கு மிகுந்த மன சஞ்சலங்களை உருவாக்குகிறது. கடன் பிரச்சனையால் பெரும்பாலானோர் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வரும் பொழுது பொருளாதாரம் மேம்படவும் செல்வத்தை ஈர்க்கவும் நம் பண பிரச்சனையை தீர்த்து கொள்ளவும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நமக்கு பலனளிக்கும். பண பிரச்சனை, கடன் பிரச்சனை மட்டுமல்லாமல் ஒரு புதிய தொழில் தொடங்க அல்லது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட என எந்த ஒரு நல்ல செயலுக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தினால் சிறப்பாக அமையும். இந்நேரத்தை பயன்படுத்த தவற வேண்டாம். தொடர்ந்து பயன்படுத்தி வாருங்கள், பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன்.
இம்மாதத்தின் கடைசி மைத்ர முகூர்த்தம் ஆகஸ்ட் 31 ஞாயிற்றுக்கிழமை காலை 11:16 முதல் மதியம் 1:27 வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. விருச்சிக லக்னமும் அனுஷம் 4ஆம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நேரத்தின் திதி சுக்ல அஷ்டமி திதி. கரணம் பத்திரை மற்றும் பவ கரணம் இரண்டும் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் இடம்பெறுகிறது. யோகம் வைத்ருதி யோகம். ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதியில் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருவதால் கால பைரவரை மனதார நினைத்து நாம் கடன் கொடுப்பவருக்கான ஒரு சிறு தொகையை அல்லது அசலின் முழு தொகையை உரியவரிடம் நேரிடையாகவோ அல்லது வங்கி மூலமாகவோ நாம் கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கலாம். அல்லது வெள்ளை நிற கவரில் கடன் கொடுப்பவரின் பெயரை எழுதி நம்மால் இயன்ற ஒரு சிறு தொகையை கால பைரவரிடம் வேண்டிக் கொண்டு இதில் தொடர்ந்து எடுத்து வந்தோமேயானால் நமது கடனை விரைவில் அடைப்பதற்கான சூழலை நாம் பெறலாம். மறவாமல் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி வளம் பெறுவோம். நன்றி.